கதாநாயகி கட்டில் படுத்திருப்பது, அருகே கரப்பான் பூச்சி வருவது.
வணக்கம் சார்.
கரப்பான் பூச்சியை பார்த்து வணக்கம், கரப்பான் பூச்சின்னு எழுதுனேன், பக்கத்துல கருப்பா வந்து நிக்கிறானே. தம்பி பேர் என்ன?
எம் பாலசுப்ரமணியன்.
ஓ, எஸ்பி பாலசுப்ரமணியம், எம் பாலசுப்ரமணியா. நல்லா பாடுவீங்களா?
நல்லா நடிப்பேன் சார்.
ஓ, நடிப்பீங்களா?
இது சினிமா கம்பெனி தானே சார்?
ஐயா, வரவும் போறது சினிமா கம்பெனின்னு கேட்குறது எப்படி? டிராமா கம்பெனியா? சினிமா கம்பெனியே தான் ஐயா.
உங்களை பார்த்தா ஹீரோ மாதிரி இருக்கு சார்.
என்ன சொன்னீங்க?
ஹீரோ மாதிரியே இருக்குன்னு சொன்னேன் சார்.
நானா?
ஆமா சார்.
பாய் ஐயா, ஒரு ஸ்ட்ராங் டீ போடு.
டீ வேண்டாம் சார். அந்த கும்பகோணம் டிக்காச காப்பி எனக்கு கொடுங்க சார்.
டீ கேன்சல், ஒரு கும்பகோணம் டிகிரி காப்பி போட சொல்லு. இந்த குசும்பு தானே வேணாங்கிறது.
சரி சார். ஏதோ ஒரு நல்ல கேரக்டர் கொடுங்க, நான் நடிப்பேன் சார்.
நடிக்க தெரியுமா?
ஆ, நடிக்க தெரியும் சார்.
சொந்த ஊர் எது?
சங்கரன்கோயில் சார்.
சங்கரன்கோயில், திருநெல்வேலி பக்கமா?
ஆமா சார்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு சார்.
நான் எத்தனை கல்யாணம் கேட்கவே இல்லை, அதுக்கு முன்ன முந்திட்டா?
சரி, கல்யாணம் ஆயிடுச்சு சார்.
சரி சரி. இதுக்கு கூட படத்தை நடிச்சிருக்கிறீங்களா?
கோயில் திருவிழா நாடகத்தை நடிச்சிருக்கேன் சார்.
ஸ்டேஜ் டிராமாவிலையா?
ஆமா சார்.
எங்க நடிச்சு காட்டு பார்க்கலாம்.
கிஸ்தி திரை வரி பட்டி வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, யாரை கேட்கிறாய் திரை வரி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா? ஏத்தம் பிறத்தாயா? நீர் பாய்ச்சினாயா? நிறைவெல் நிறைய கண்டாயா? நாட்டு நட்டுனாயா? களை புடுங்கினாயா? அங்கே கொஞ்சம் விளையாடும் என்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா? மாமானா மச்சானா மானகட்டவனே, எதற்கு கேட்கிறாய் வரி?
யார
யாரை கேட்கிற திரை? போர் எடுத்து நெற்கு விக்கு மேலை நாட்டு உழவர் கூட்டம் உன் பழங்கால் உழவர்களையும் போராட்ட தலைகளும் நெற்கதிர்களால் குவித்து விடும்.
தம்பி
சார் எப்படி சார்?
சூப்பர்ரா தம்பி. நானும் எவ்வளவு பார்த்து நடிகனை பார்த்தேன், ஆனா இந்த மாதிரி ஒரு நடிகனை பார்த்ததே இல்லை. ஆனா சிவாஜி கணேசன் சார் மட்டும் நேரு இருந்திருந்தாரா?
சார் இன்னும் ஒண்ணு இருக்கு சார்.
இன்னும்னா இதுவே போதும்.
ஆமா சார், அதே பாருங்க சார். அரே வெட்டப்பா, ஈனமொழி பேசாதே, வாழ விரும்பினாய் வல்லவனை அளித்தாய், இனி நீ வாழ்ந்து கொள், வீரம் விளையிட்டு தண்டினாய், கேட்கிறதை வேண்டுவதை கேள், உனக்கு என்ன நாளும் நான் தருகிறேன்.
வேணாம் ஐயா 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 ஐயா, அது வந்து அப்பத்தி ட்ரெண்டுக்கு ஓகேயா. எப்படா கட்ட பஞ்ச் டைலாக் தான் பேசணும், புரியுதுங்களா? உங்க நடிப்பை நான் பாராட்டுறேன். கண்டிப்பா இந்த படத்துல சரியான கேரக்டர் ஒன்று வச்சிருக்கிறேன்.
அப்படியா அரையட்டப்பா ஈனமொழி பேசாத, வாழ விரும்பினாய் வல்லவன் அழைத்தாய், இனி வாழ்ந்து கொள், வீர விளையாட்டு தந்தாய், வீரனை வழங்கினாய், வேண்டுவதை வாங்கிக் கொள்.
ஓகேவா?
ஆனாலும் அந்நியர் போற்ற வேண்டும், அது உனக்கு இனிக்க வேண்டும் என்று மட்டும் நீ எண்ணாதே. நீ காட்டி கொடுத்தாய், நான் காட்டி கொடுக்கப்பட்டேன். நாம் இருவரும் இதே ஊரு மண்ணில் விளைஞ்ச வெள்ளாமைதான். எங்கே கேடு துணி இனிச்சட்டி எங்க ஒன்றுதான் இருக்கும். அதனால் நமக்கும் பேசுவதற்கு இடம் என்று ஏற்பதே உனக்கு இழிவு.
போதும்யா, போதும் போதும்யா, போதும், நிறுத்தியா டைலாக்க.
உரிமையத்து
ஏ அப்பா சாமி, காலையில சாப்பிட்டே சாப்பிடல நீ?
சாப்பிட்டேன் சார்.
சரி சரி சரி, கண்டிப்பா உனக்கு நீ லைஃப்ல நினைச்சு பார்க்கும்போது ஒரு கேரக்டர் உனக்குன்னு நீ எழுதிட்ட, என் மனசுல நீ பதிஞ்சிட்ட.
எனக்கு நல்ல கரெக்டாக கொடுங்க சார், நல்லா நடிப்பு.
Don't worry, அடுத்த வாரம் வா,
ஆ
நான் உனக்கு நல்ல கேரக்டர் ஃபிக்ஸ் பண்ணி சொல்றேன். போகும்போது நம்ம அசிஸ்டன்ட் டைரக்டர் உன் நம்பரை கொஞ்சம் மறக்காம கொடுத்துட்டு போ.
ஆ
போகும்போது சைட்ல வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனம் பேசுறது மாதிரி முக்கியமா சொல்லணும்.
ஆ
ஓகேவா? போயிட்டு வாங்க தம்பி.
அதான் சார், உங்க ஆபீஸ் போய் தானே நம்பர் சொல்றேன்.
ஆமா, ம்,
7 6 9 58 68 12 7. என் பேர் எம் பாலசுப்ரமணியன். படத்துக்காக வச்ச பேர் SML Bala. என்னுடைய சொந்த ஊர் சங்கரன் கோயில். போயிட்டு வாங்க சார்.
போயிட்டு வாங்க.
சார் நல்ல கரெக்டாக கொடுங்க சார்.
கண்டிப்பா கொடுக்குறேன் தம்பி, கொடுக்குறேன்.
லைஃபே போயிடுச்சு சார், உங்களை நம்பி தான் இருக்கேன் சார்.
Don't worry, don't. வாங்க,
எனக்கு சந்தோஷமா இருக்கு ஒரு ஃபீலிங் சார்.
கண்டிப்பா கொடுக்குறேன், வாங்க. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. சரி, போயிட்டு போயிட்டு.
சார்.
கடவுளே, VR பந்துலுவும் நடிகத்துல சிவாஜி கணேசன் இருந்திருந்தா அவ்வளவுதான். வரவெல்லாம் சிவாஜி கணேசன் மாதிரி நினைச்சிட்டு வந்தா எப்படித்தான் எத்தனை சிவாஜி கணேசன் தான் வர்றதுக்கு, எப்படிதான் நம்ம கேரக்டர் கொடுக்கறது? ஏதாவது ஒரு ரஜினிகாந்த் மாதிரி, ஒரு கமல் மாதிரி, ஒரு லேட்டஸ்டா பாடுவான்னு பார்த்தா வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது. இதை கேட்டு கேட்டு நமக்கு மை இருக்கிற மயிறு விழுந்து விட மாட்டேங்குது. சரி பார்ப்போம். என்ன ஒரு கேரக்டர் போட்ட போய் அசிஸ்டண்ட்டு அந்த வீரபாண்டி கட்டவன் பேசுறானே, அவன் நம்பர் நோட் பண்ணி வையா.
சரி சார், Okay sir.
நீ ஒரு தூங்கு மூஞ்சி, எப்ப கேட்டாலும் வலிஞ்சிக்கிட்டே இருப்ப. பொம்பளை நம்பரா கரெக்டா எழுதி வச்சிருவ. ஒழுங்கா சொல்லு, கேட்கும் போது அவனை கூப்பிடுற, புரியுதா? என்ன இப்ப தூங்கிட்டு இருக்கிறியா?
சார், அவர் காபி சாப்பிடாம போயிட்டார் சார்.
என்னது?
காபி போட சொன்னீங்களே,
சரி, அடுத்த வாரம் வருவான், அது வரைக்கும் வச்சு அப்புறம் போட்டு கொடுத்துக்கலாம்.
அந்த காபி நான் குடிச்சிடட்டுமா?
அதுல அதுதான் வந்திருக்கிற குடிச்சு தொலை.
ரொம்ப நன்றி சார்.
ஓகே ஓகே, சரி. நீ ரெண்டு ஆர்டிஸ்ட் ஓகே ஆயிட்டாங்க. அடுத்த சீனுக்கு வேற ஆர்டிஸ்ட் தான் பார்க்கணும். இப்போ தாடி ஒரு மீசக்காரன் ஓகே, வீரபாண்டிய கட்டபொம்மன் பேசின அவனும் ஓகே. சங்கீத ஸ்வரங்கள் ஏழே இருக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம். ஆஹா, இந்த பாட்டுக்கு மம்முட்டியும் பானுப்பிரியாவும் சொக்க வச்சாங்க. நம்ம ஹீரோ ஹீரோயினி எப்படி பண்ணுவாங்களோ பார்க்கலாம். சங்கீத ஸ்வரங்கள் ஏலே இருக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
ப்ரொடியூசர் ஃபோன் போட சொன்னாரு. ஆமாம்மா போட்டுடலாம். வேற வம்பு அதுக்கு போகுது.
சொல்லியா?
சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீ என்ன பண்ணிட்டு இருக்க ஆபீஸ்ல?
சார் என்ன சார் விறுவிறுப்பாக போய்ட்டு படத்துக்கு டைட்டில்லாம் ரெடி பண்ணியாச்சு சார். போய் சேம்பரை பதிவு பண்ணு சார்.
அப்படியா?
ஆமாம் சார்.
என்ன இல்ல
உப்பு மாவு சார்.
உப்புமாவா?
ஆமாம் சார்.
ஏயா நம்ம படம் எடுக்கிறது எவனா உப்புமான்னு படம் எடுக்கிறது ஏதாவது கிண்டல் கிண்டல் பண்ண போறாங்கன்னு சொல்லி உப்புமா டைட்டில் வச்சியா?
அதுக்காக சார் உப்புமாவும் டைட்டிலே வச்சேன் சார்.
எனக்கு உப்புமா பிடிக்காத, கிச்சடி தான் பிடிக்கும், உனக்கு தெரியாதா?
சார் உப்புமா டைட்டில் வச்சுட்டேன். ஆடியன்ஸ் படம் வந்து நம்ம வந்து படம் பூஜை போடும்போது உப்புமா தான் எல்லாத்துக்கும் கொடுக்குறோம் சார்.
படம் பூஜையில?
ஆமாம் சார்.
அப்புறம்
அதே மாதிரி இதுக்கு ஆடியோ வைக்கிறோம்ல, ஆடியோ ஃபங்க்ஷன் வைக்கும்போது உப்புமாவை தான் கொடுக்குறோம்.
அப்படியா?
ஆமாம். தேட்டர் ரிலீஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா சார், ஏரியா வைஸ் அப்பையும் ஒவ்வொரு டிக்கெட் வாங்கும்போது அப்படியே சுட சுட ஒரு உப்புமாவோட உள்ளே போகணும் சார்.
உப்புமா பார்சல் கொடுக்கணுமா?
ஆமாம் சார்.
ஏய்யா நான் படம் எடுக்கிறதுக்கு பணம் ரெடி பண்ணுவேனா, உப்புமா ரெடி பண்றதுக்கு பணம் ரெடி பண்ணுவேனா?
சார் பணத்தை பற்றி நீங்கள் ஏன் சார் கவலைப்படுறீங்க? இப்போ ஏரியா வைஸ் புக் ஆயிடுச்சு சார். எப்போ ரிலீஸ்ன்னு கேட்டுக்கிறாங்க சார்.
அப்படியா?
அதனால நம்ம படம் உப்புமா இப்படி தான் சார் ஓடும். நீங்கள் ஒன்று இப்படி தான் ஓடாது, நீங்களும் பயப்படாதீங்க.
அப்படியா?
ஆமாம் சார். அதனால நீங்கள் வந்து நான் சொன்ன பிரகாரம் எல்லாத்துக்கும் உப்புமா தான் சார்.
சரியா, உன் ஆசைக்கு வேணா படம் பூஜையில உப்புமா கொடுத்துடலாம், ஆடியோ லான்ச்ல உப்புமா கொடுத்துடலாம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
படம் ரிலீஸ் ஆகுதுல டிக்கெட் கொடுத்து ஆடியன்ஸ் உள்ள அனுப்புறோம்ல, அப்ப மட்டும் கிச்சடி கொடுத்துடலாமே.
ஆமாம் சார்.
ஏன்னா எனக்கு கிச்சடி தான் பிடிக்கும். என்ன சிரிக்கிற?
தெரியாம போச்சு. உப்பு மாவு கிச்சடியும் கலந்து ஒரு டைட்டில் கூட வச்சு அடுத்த படம் போட்டுடலாம் சார்.
அப்படி ஒண்ணும் இல்ல, இப்ப மேல டைட்டில் உப்புமா வச்சுக்கலாம், கீழே கிச்சடின்னு சப்டைட்டில் வச்சுக்கலாம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
என்னைக்கு போய் பதியலாம் டைட்டில்?
இதுக்கு சார் நாளைக்கு நல்லா நாள், நாளைக்கே பதிவு பண்ணிடலாம் சார்.
சரி ஓகே, ஏதோ ஒரு முடிவோட தான் இருக்கேன்.
ஓகே sir. Okay.
நான் படம் எடுக்க பணம் ரெடி பண்ணணும், உப்புமாவுக்கு வேற பணம் ரெடி பண்ணணும்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
சரி வையா போனா எனக்கு வேலை இருக்கு.
ஆமாம் சார். ஓகே சார், நன்றி சார். அப்பா ஒரு வழியா டைட்டில் பிரச்சனையும் முடிஞ்சிச்சு, உப்புமா பிரச்சனையும் முடிஞ்சிடுச்சு. இனிமேல் நேராக தயாரிப்பாளர் சங்கத்தில் போய் டைட்டில் பதிவு பண்ணிட்டு அடுத்தது ஷூட்டிங் தான் போகணும். ஹீரோ ஹீரோயினாக வர வைக்கணும். நம்ம அசிஸ்டண்ட்டை வேறு இன்னும் காணும். என்ன பண்ண வந்தாரா டேட்டை பிடிச்சிக்கலாம். அன்னக்கிளி உன்னை தேடுது, 6 மாசம் ஒரு வருஷம் அவரெங்கும் மேனி வாடுது. அன்னக்கிளி உன்னை தேடுது, 6 மாசம்.
சார் வணக்கம் சார். ஓ சார், இப்போ டேரக்டரை பார்க்க போகணும்.
ஏன் என்ன பார்த்தா டைரக்டா தெரியலையா?
ஏற்கனவே டேரக்டர் இருந்தார்.
அந்த கூமை கம்பெனி விட்டு துரத்திட்டாங்க.
ஆ
அவனுக்கு டயலாக் எழுத தெரியல, ஒரு வெண்ணெய் எழுத தெரியல. அதனால ப்ரொடியூசர் துரத்துட்டு என்ன டைரக்டா போட்டாரு.
சரி சார், இது எதுவும் சான்ஸ்
ம் ஏய்யா, நீ நான் தான் நடிச்ச அப்புறம் நடிப்பு சான்ஸ் என்ன வேண்டி கிடக்குது.
நீங்களே டைரக்டர் ஆகிட்டீங்க, சந்தோஷமா இருக்குங்க சார்.
இது உன் பேர் என்ன?
என் பேர் பால்ராஜ் சார்.
என்ன ராஜா?
பால்ராஜ் சார்.
பால்ராஜ். வயசு என்ன?
சார் 40 சார்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லை சார், நான் நல்லா நடித்து நல்லா பெரிய ஆளானோடனே கல்யாணம் பண்ணிடலாம்.
யாரு இந்த மீச ராஜேந்திர மாதிரியா?
இல்லை சார், நான் சொந்தமாக
சினிமா தான் டெய்லி ஒரு கல்யாணம் பண்றாங்க. அப்புறம் என்ன 40 வயசு கழுதை ஆகி போச்சுன்னு கல்யாணம் ஆகணும், பாதி வயசுன்னு கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
இல்லை சார், நான் நல்ல ஒரு நிலைமைக்கு வந்தோடனே கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஓஹோ, நல்லா நம்ம இப்ப 60 70 இல்லையா?
இல்லை சார், நான் வந்துடுவேன் சார். எனக்கு தர நம்பிக்கை இருக்குங்க, நம்பிக்கை இருக்குங்க சார்.
பார்த்தாவே தெரியுது, நெத்தியில பட்டை கொட்டை.
நம்பிக்கை இருக்குங்க சார்.
ஆமா, இந்த மீசனை உரம் போட்டு வளர்த்தியா இல்லை அப்படியே வளர்த்தியா?
இல்லை சார், எண்ணெய் போட்டு தான் சார் வருது
என்ன என்ன போட்டு வளர்த்த?
சார். அது ஒரு மூலிகை சார்.
சரி, அந்த ரகசியம்லாம் சொல்ல வேணாம்.
நான் சொல்ல மாட்டேன் சார்.
சரி, இந்த மீசை அப்படியே வச்சிருக்கணும், ட்ரிம்கும் பண்ணி தொலைஞ்சிடாத.
சரிங்க சார்.
இந்த படத்துல ஒரு மீசை கேரக்டர் இருக்குது.
ஓகே சார். சரிங்க சார்.
நீ நானும் ஒரு இடத்துல கம்பெனி கம்பெனி அலைஞ்சோம், எனக்கு ஞாபகம் இருக்கு.
ஆமாம் சார்.
ஒரு நல்ல கேரக்டரா தரேன், தயவு செய்து வேற படத்துக்கு மீசை கீசை எடுத்துட்டு போயிடாத, புரியுதா?
சரிங்க சார்.
அப்படியே வச்சிரு. இப்போ நான் கொஞ்சம் கதை எழுதிட்டு இருக்கிறேன், போயிட்டு வா, உனக்கு சரியான கேரக்டர் தரேன்.
சரிங்க. Okay sir.
போயிட்டாங்க பால்ராஜ். okay.
Thank you sir. Thank you sir.
இந்த மீசை வச்சு ஒரு காமெடி கூட எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். ஆமா ஆமா, இவன் மீசை நல்லா தான் இருக்குது. ஓகே, இவன் போட்டுக்கோ, புக் பண்ணி பால்ராஜ். சரி ரைட். படத்துக்கு மெயினாக வில்லன் தேவை, அதுவும் வழுக்கு மண்டை வில்லனா தேவை. வரவெல்லாம் மீசையை வச்சுக்கிட்டும் முடியை வச்சுக்கிட்டும் கோமாளி தான் வரானுங்க.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ்.
என்ன பண்றது? நல்ல வில்லன் கிடைக்கும்.
வணக்கம் சார்.
நானும் பார்க்குறேன்.
சார் வணக்கம்.
டேட் வேற நெருங்கிட்டு இருக்குது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
வணக்கம்.
தம்பி உங்க பேர் என்ன தம்பி?
என் பேரு ஜாக்கி பச்சன் சார்.
இன்னொரு தடவை சொல்லுங்க.
ஜாக்கி பச்சன்.
ஜாக்கி பச்சன்.
ஆமா,
அப்படியே கண்ணாடி கழட்டிட்டு கொஞ்சம் மண்டை டவுன் பண்ணுங்க பார்க்கலாம். தம்பி டவுன் பண்ண சொன்ன தம்பி, குடிச்சிட்டா கொடுத்துட வேண்டியதுதான். தம்பி உங்க பேர் என்ன சொன்னீங்க தம்பி?
Jackie Bachchan sir.
அது என்ன தம்பி Jackie Bachchan?
Sir, world super star Jackie சானையும் இந்திய சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சனையும் சேர்த்து வச்ச பேரு சார்.
ம் ம் ம்
அதான் ஜாக்கி பச்சன் சார்.
சைஸ் தம்பி, அமிதாப் பச்சனே இந்தியாவின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு சொன்னாங்க.
சார்
இப்ப என்ன பண்ண போறீங்க?
அதுக்கு என்ன சார் இருக்கு?
ம்
ரஜினிகாந்த் பேரையும் சேர்த்து வச்சா முடிஞ்சு போச்சு. ஜாக்கி பச்சன் ரஜினி எப்படி சார் இருக்கு?
யாரு நீங்களா?
ஆமா சார்.
சூப்பர்டா தம்பி. சரி, இந்த பட்டமே வச்சிருக்கிறீங்களா?
ரன் ஸ்டார்னு வச்சிருக்கேன் சார்.
அப்ப ஆக்ஷனா ஓடிடுவீங்களோ?
இல்லை சார், நான் நடித்த படம் திரையில நல்லா ஓடும் சார். அதான் ரன் ஸ்டார்.
ஓஹோ, அப்ப எத்தனை படம் பண்ணிக்கிறீங்க தம்பி?
இன்னும் பண்ணல சார், அதுதான் சான்ஸ் கேட்டு வந்துட்டு இருக்கேன் சார்.
அதுக்கு முன்னாடி இந்த பில்டப்பா? சரி, நடிக்க தெரியுமா?
தெரியும் சார்.
ம்
சார், நீங்க தான் இந்த படத்தினுடைய ஹீரோவா சார்?
ம் சரியா
பார்த்தா ஆக்ஷன் ஹீரோ மாதிரி இருக்கு சார். அதுலயும் நீங்க ஹீரோயின் கூட ரொமான்ஸ் பண்ணா ஹீரோயினே மயங்கிடுவாங்க சார்.
தம்பி, பையனுக்கு ஒரு பூஸ்ட் அப்படியே போடு.
Okay sir.
Super sir.
அப்படியே கொஞ்சம் ரெண்டு மெதுவடை கொண்டு வந்து கொடு.
Okay okay sir.
சரி சார், சரி சார், சரி சார், சரி சார்.
கேட்டதெல்லாம் சரி தம்பி, இந்த படத்து ஹீரோ நான் கிடையாது, இந்த படத்து டைரக்டர் தம்பி. சரி, எங்க நடிச்சு காட்டு பார்க்கலாம்.
வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, இதற்கு உனக்கு கட்ட வேண்டும் வரி. சார் என்ன சார் நெஞ்சு இல்லையா சார்?
இல்லை தம்பி, அப்படியே கொஞ்சம் லேசா வலி வந்துச்சு தம்பி.
குஸ்தி குஸ்தி, மானம் கட்டவனே, மானம் கட்டவனே, மானம் கட்டவனே.
தம்பி, யாரையா சொல்ற?
Sir dialogue sir, sir dialogue sir இது.
டைலாக்கா? Continue continue.
உனக்கு எதுக்கு கட்ட வேண்டும் வரி? மாமானா மச்சானா மானம் கட்டவனே. சார், என்னுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி சார் இருக்கு?
சூப்பர்டா தம்பி.
சரிங்க சார்,
நானு நடிகர் திரு சிவாஜி கணேசனை மறைஞ்சிட்டாருன்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனா உண்மையிலே நேர்ல பார்க்கறடா தம்பி, கவலைப்படாத. இந்த படத்துல உனக்கு சரியான ஒரு கேரக்டர் கொடுக்குறேன்.
கண்டிப்பா சார்.
நீ சொல்லிய ரன் சார்னு இந்த படம் உண்மையிலே இது ரன் சார் தான் ஆகும்.
சரி, Okay sir.
ஆமா தம்பி, சொந்த ஊரு தம்பி?
வெயில் அடிச்சாம்பட்டி சார், வெயில் அடிச்சாம்பட்டி சார்.
என்ன பட்டி? ஓஹோ, சென்னையில வெயில் அதிகமா இருக்கு, பார்த்து ஒரு ஓரமா போ தம்பி. போயிட்டு வாங்க தம்பி.
Okay, thank you sir. இந்த பூஸ்ட் வடை வரலையே சார்.
தம்பி, பூஸ்ட் வடை அடுத்த வாரம் தானே வரும்?
ஆமா சார்.
அடுத்த வாரம் வா தம்பி, பூஸ்ட் வடை கொடுக்குறேன்.
கண்டிப்பா சார், சான்ஸ் மட்டும் விட்டுறாதீங்க சார்.
வாங்க தம்பி, கண்டிப்பா கொடுக்குறேன் தம்பி.
வரேன் சார்.
போயிட்டு வாங்க தம்பி. அண்ணா, யார் பஸ்ல அண்ணா வீரபாண்டி கட்டபொம்மன் எடுத்த அண்ணா, சிவாஜி கணேசனை வச்சு நீ எடுத்து எவ்வளவு பாடுபட்டியோ. வரவெல்லாம் சிவாஜி கணேசன் சிவாஜி கணேசன் வீரபாண்டி கட்டபொம்மன் தான் பேசுறான் மொழியே. லேட்டஸ்ட் படம் விட்டு டைலாக்கா பேசுறானுங்களா? இவனை வச்சு நான் எப்படிதான் படம் எடுக்கிறது? முத முத ஒரு மீசக்காரன் வந்தான், அவன் சொதப்பனான். அடுத்து ஒரு 10ஆம் பசினி மாதிரி வந்தான், அவனும் சொதப்பனான். இந்த வழுக்கு மண்டை வில்லனா போலான்னு பார்த்தா இவன் கோமாளி வில்லனா இருக்கானே.
வில்லனுக்கு எங்க தேடுறது? இன்னைக்கு ரயில்வே ஸ்டேஷன் பீச்சு கீச்சு தேடி இவனே மாதிரி இன்னொரு வில்லனை ரெடி பண்ண வேண்டியதுதான். நம்ம படத்துக்கு ஒரு நயன்தாரா, ஒரு தமனா, இந்த ரெண்டையும் கலந்த கலவையா தேடிட்டு இருக்கிறேன். வர ஆடியன்ஸ்னா முத்தின கத்திரிக்காயா வருது. மிடிக்கிட்ட சொல்லி நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷா நயன்தாராவும் தமனா கலந்ததா கொண்டு வரணும். அப்பதான் நம்ம படம் சூப்பரா ஓடும்.
வணக்கம் சார்.
நீயா?
ஆமா சார்.
நம்ம போன வாரம் தானே வந்தீங்க, என்ன திடீர் இந்த பக்கம்?
ஆமா சார். நடிச்சு காட்டலான்னு வந்திருக்கேன் சார்.
என்னது?
நடிச்சு காட்டலான்னு வந்திருக்கேன் சார்.
நீயா?
ஆமா சார்.
போன வாரம் தான் தம்பி நல்லா படுத்து தூங்கி சூப்பரா நடிச்சா அது என் இதயத்துல அப்படியே இருக்குடா தம்பி. உனக்கு சரியான ரோல் புக் பண்ணி வச்சிருக்கேன்டா தம்பி, எழுதி வச்சிருக்கேன் தம்பி உனக்குன்னு ஒரு டைலாக்.
சார் அதை விட இன்னைக்கு நல்லா நடிப்பேன் சார்.
டேய், கதையில் டிஸ்கஸ் போகணுமேடா.
சார் நடிச்சு காட்டுறேன் சார்.
சரி நடிச்சு காட்டு காட்டு.
சார் ஆனா வசனம் நீங்க தான் சார் பேசணும்.
என்ன சொன்ன?
சார் ஆனா வசனம் நீங்க தான் பேசணும்.
ஓஹோ, நீங்க நடிப்பீங்க, நாங்க அதுக்கு வசனம் எழுதணுமா? புதுசா தான் இருக்குது, நடிச்சு காட்டு.
சார் நல்லா நடிச்சேனா சார்?
சூப்பரடா தம்பி. உலக நாயகன் கமல் சீனை பார்த்துருந்தாரா, அவரே ஒரு வழி ஆயிருப்பாரா தம்பி. பக்கா பர்ஃபார்மன்ஸ்டா தம்பி.
சார் நான் நடிச்சதுக்கு வசனமே நீங்க பேசல சார்.
டே, உன் நடிப்புக்கு முன்னாடி என் டைலாக் எம்மாத்திரம்டா தம்பி. சூப்பரோ சூப்பர். ஆமா, எங்க இருந்து வர நீ?
சார் கோடம்பாக்கத்துல இருந்து வரேன் சார்.
எங்க இருந்து வர?
கோடம்பாக்கத்துல இருந்து சார்.
நான் கீழ்பாக்கத்திலிருந்து வரேன்னு நான் நினைச்சேன்.
சார் கீழ்பாக்கத்துல எங்க லவ்வர் வீடு தான் சார் இருக்கு.
அது அங்க இருக்குதா? அப்ப சரியா போச்சு. சரிடா தம்பி, நீ போயிட்டு வா, அடுத்த வாரம் ஷூட்டிங் இருக்கு, உனக்கு மெயின் ரோலே தரடா தம்பி.
ரொம்ப நன்றி சார். எப்படியாவது வாய்ப்பு கொடுங்க சார்.
தம்பி தம்பி காலெல்லாம் விழாதடா தம்பி, நீ போயிட்டு வாடா தம்பி, கண்டிப்பா நான் தரேன்டா தம்பி.
சார் எப்படியாவது ஒரு வாய்ப்பு கொடுங்க சார். நன்றி நன்றி
போயிட்டு வா தம்பி, போயிட்டு வா தம்பி. அட மென்டல்களா.
சார்.
இப்பத்தான் ஒரு மென்டல் போனா அடுத்து ஒரு மென்டல் வந்திருக்கானே.
சார்
தம்பி என்ன தம்பி இந்த பக்கம்?
ஒரு ஆளுங்க எனக்கு தெரிஞ்சால பார்க்க வந்தேன்.
சரிங்க தம்பி.
வார வழி போற வழியில உங்களை அப்படியே பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆ ஆ
போன வாரம் வந்தேன். எனக்கு கும்பகோணம் டிகிரி காப்பி கொடுக்கன்னு சொன்னீங்க.
ஆமாடா தம்பி.
கடைசி வரைக்கும் காப்பியும் கண்ணுல காட்டல. அந்த காப்பியை நான் குடிக்கவே இல்லை சார்.
ஏ அடே சொல்றது கோச்சுக்காதடா கண்ணா. அன்னைக்கு பால் கொஞ்சம் வர லேட் ஆயிடுச்சுடா கண்ணா. நீ போனதுக்கு அப்புறம் தான் பால் வந்துச்சு. ஓ நேரம் அவன் சாப்பிட்டான். நான் என்னடா தம்பி பண்றது?
சரி.
இந்த வாரம் கண்டிப்பா கும்பகோணம் டிகிரியோட ரெண்டு மெதுவடையும் வரடா தம்பி, சாப்பிட்ற தம்பி. ஆ சொல்லு. சரி, இப்ப என்ன விஷயமா வந்திருக்கிற?
ஆடி திருவிழா கோயில் திருவிழால நான் நாடகம் போட்டேன். அந்த வீரபாண்டிய கட்டபொம்மை உங்கள்கிட்ட நடிச்சோம்ல, அந்த பழைய பேலன்ஸை நான் அங்க நடிக்கணும் உங்களுக்கு மத்தியில. எனக்கு அனுமதி கொடுங்க சார்.
அடே அடே, அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் டயலாக் கேட்ட நான் எந்திரிக்க 3 நாள் ஆச்சுடா.
அந்த அளவுக்கு பேசிட்டியாடா?
பேசுறேங்க.
இப்பயுமா?
தென்னாட்டு மக்கள் பொன்னாட்டு மக்கள் போர் என்றால் புலிக்குணம் பொங்கும், இன்ப காதல் என்றால் பூமுடம் புகழக்குரிய மானம் என்றால் உலகிற்கே ஒரே இனம் சரித்திரம் கண்டவர்கள். எங்கள் அடக்கியாத அந்த ஆண்டவனும் விரும்பியதில்லை. எங்களோடு நண்பர்களாக வாழ்ந்ததுண்டு. இந்த புண்ணிய பூமியிலே நாடு பிடிக்க வந்தவன் நரவேஷம் கட்டி வாழையாட்டி நிற்கிறீர்கள். காலம் உங்களுக்கு கருணை காட்டினாலும் நல்லவர்கள் உங்கள் கலை பற்றி வாழ மாட்டார்கள் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே.
டேய் டேய் டேய்
ஐயா, நல்ல கேரக்டர் கொடுங்க சார். உங்க காலால சார்.
டே டே, காலையில கூடாதா தம்பி? கண்டிப்பா உனக்கு மெயின் கேரக்டரே கொடுத்துறடா தம்பி.
சார், அந்த கும்பகோணம் டிகிரி காப்பி டிகிரி காப்பின்னு சொன்னேன்ல சார், இப்ப நான் அந்த டிகிரி காப்பியை கொடுங்க சார். போன வாரம் கண்ணிலே காட்டல அந்த டிகிரி காப்பியா.
அடுத்த வாரம் கண்டிப்பா வரும்டா தம்பி. ஆபீஸ் போய் வெளியே போயிட்டாடா தம்பி. போயிட்டு வாடா தம்பி, நல்ல ரோல் உனக்கு தரடா தம்பி.
உங்களைத்தான் தெய்வமா மதிச்சிருக்கேன் சார்.
விஜயா,
செம்ம ரோல் எனக்கு கொடுங்க சார். நான் ஊர்ல பூரா நடிக்கிறேன் நடிக்கிறேன் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஊருக்குள்ள தலையை காட்ட முடிய மாட்டேங்குது. உன் நடிப்பு என்னாச்சு, உன் நடிப்பு என்னாச்சுன்னு கேட்டுட்டு இருக்காங்க சார். அதுக்காகத்தான் வந்திருக்கேன்.
இதுக்குன்னே உனக்கு ஒரு கேரக்டர் எழுதி வச்சிருக்கிற. தெம்பா போய் நம்ம வெளியே டீ கடை இருக்கு, அங்க போய் டீ சாப்பிட்டு ரெண்டு வடை சாப்பிட்டு போ. அடுத்த வாரம் ஷூட்டிங் இருக்கு, போ.
சரி சார்.
உனக்கு தரேன் போ. ஈஸ்வரா, ஒருத்தன் என்னடான்னா கோடம்பாக்கங்கிறான், கேட்டா கீழ்பாக்கத்துல லவ் இருக்குதுங்கிறான். இவன் என்னடான்னா திருநெல்வேலி பக்கம் இருந்து வந்தங்கிறான், சங்கராபுரங்கிறான். எல்லாம் மென்டல்லாம் இருக்கணும். ஒரு நாளைக்கு எத்தனை சிவாஜி கணேசனா வருவீங்க? சிவாஜி கணேசன் மட்டும் நேரில் இருந்தா துப்பாக்கியாலே சுட்டு கொன்னு போடுவாரு. தலைவா நடிகர் திலகமே மன்னிச்சுக்கடா சுவாமி. இந்த மாதிரி மென்டல் வச்சு நான் படம் எடுத்து வச்சுக்க, ப்ரொடியூசரு என்ன ஒரு வழி பண்ணி விடுவான். எப்படியோ போய் தேடுறேன். நயன்தாரா தமனா, நயன்தாரா.